ஆறு மக்களே, இன்றைக்கி யுவஸ்ரீக்கு பிறந்த நாள். இந்த வீடியோ முழுசாக பாருங்க. எவ்வளோ ஃபங்க்ஷன் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி, அவளுக்கே தெரியாமல் வீடியோ எடுத்துருவோம் பாருங்கள். ஈஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு நம்ம எல்லாத்தையும் அன்னதானமாக வழங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சி முதல்ல குக்கரை கழுவி குக்கரில் அரிசி போட்டு ஊற வச்சுட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்படியே பூண்டெல்லாம் உரிச்சு போட்டு எலுமிச்சங்காய் நல்லா புழிஞ்சி வெந்தயத்தை நல்லா வணக்கி அப்படியே பார்த்தீங்கன்னா குக்கரில் சாப்பாடை வச்சு விசில் வந்து அதுங்காட்டி எலுமிச்சங்காய் புழிஞ்சு விட்டு மிளகாய் கிள்ளி மிளகாய் கிள்ளி வச்சு வச்சிங்களா பாருங்கள். சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா கடுகு போட்டு கடலப்பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு பூண்டு அடுத்து போட்டு அப்படியே வேக விட்டு நல்லா வேக விட்டு அதே வெந்தய போட்டு கொஞ்சம் வீ தூவி விட்டு மிளகாயை கிள்ளி போட்டு அப்படியே அந்த எசன்ஸ் அந்த லெமனை கொஞ்சம் ஊற்றி ப்யூராக செஞ்சாச்சுங்க. சா அப்படியே மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதிக்க விட்டு மணத்தோடு எடுத்து சாப்பாட்டில் உப்பு போட்டு கிண்டுனா அப்படியே அப்பா எவ்வளோ டேஸ்ட்டாக வந்துச்சுன்னு பாருங்கள். இன்றைக்கி அதெல்லாம் எடுத்து அலுமினியம் தட்டை வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒற்றை தட்டு அஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு இந்த லெமன் சாப்பாட்டை அதை செஞ்சதை வந்து நம்ம நல்லா கிளறி அதில் பாக்ஸில் போட்டுக்கிட்டோம். பாக்ஸில் போட்டுட்டு அடுத்து அப்படியே மூடி ஃபினிஷிங் பண்ணி ஒரு ரப்பர் பேண்டை போட்டோம். ரப்பர் பேண்டு போனதை எடுத்து நம்ம இப்போது ஒரு ப க பையில் அடுக்கிக்கிட்டோம். இந்த பையில் அடுக்கி பார்த்திங்கன்னா சாப்பாட்டு எடுத்து எல்லாத்துக்கும் கொடுக்குறா யுவஸ்ரீ. ஒவ்வொரு பாக்ஸாக கொடுக்குறா. அமௌண்ட்டும் அவளுக்கு பத்து பத்து ரூபா கொடுக்குறா. இன்றைக்கி அவனோட பர்த்டேவுக்கு இன்றைக்கி அன்னதானம் வழங்குறான். சிறப்பாக நாலு பேர்த்துக்கு அன்னதானம் வழங்கணும். சிறந்த தானம் அன்னதானம். வாழ்த்துங்கள் மக்களை.